தேர்தல் முடிவு வந்ததும் மோடி போட்ட உத்தரவு, அதிர்ந்த பாஜகவினர், போடு செம்ம மாஸ். ஹரியானா மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பாஜகவினர் கொண்டாடி வருகின்றனர். மறுபக்கம் ஜம்மு காஷ்மீர் தேர்தலை பொறுத்தவரையில் காஷ்மீர் பகுதிகளில் உமர் அப்துல்லாவும் ஜம்மு பகுதிகள் முழுவதும் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பிடித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் அதிகப்படியான வாக்குகளை வாங்கிய கட்சியாக பாஜக இருக்கிறது. மேலும் பெரும் வெற்றியையும் பெற்றிருக்கிறது. ஹரியானா மாநில தேர்தலில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்காது என எதிர்க்கட்சிகள் கூறி வந்த நிலையில் தனி பெரும்பான்மையுடன் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருப்பது லோக்சபா தேர்தல் மூலம் பின்னடைவை கொடுத்த பாஜக தொண்டர்களுக்கு இது உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் பலரும் சமூக வலைதளங்களில் மோடியின் வெற்றியை கொண்டாடி வரும் நிலையில் திடீரென்று பிரதமர் மோடி முக்கியமான 3 உத்தரவுகளை கட்சியின் மேல்மட்ட தலைவர்களுக்கு போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது முதலாவதாக அடுத்ததாக வரக்கூடிய மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் சட்டமன்ற தேர்தலுக்கு உடனடியாக பாஜகவினர் தயாராக வேண்டும். வேட்பாளர்கள் பட்டியலை தயார் செய்ய வேண்டும். கட்சியின் மாவட்ட தலைவர்களை நானே நேரடியாக சந்தித்து பேச வேண்டும். அதற்கான கூட்டத்தை ரெடி செய்ய வேண்டும் எனவும் பிரதமர் மோடி உத்தரவு போட்டிருக்கிறாரா. குறிப்பாக பிரதமர் மோடியே ஹரியானா தேர்தலில் நேரடியாக தலையிட்டதும் பிரச்சாரம் செய்ததும் மட்டுமல்லாமல் வேட்பாளர்களை தனது குழுவின் மூலம் கண்காணித்து வந்தார். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த நிலையில் இதே ஃபார்முலாவை அடுத்ததாக மகாராஷ்டிராவிலும் பின்பற்றவும் முடிவெடுத்திருக்கிறார்களா? இது அனைத்தையும் செயல்படுத்தவே amitshah களம் இறங்கியிருக்கிறார். முக்கியமான 3 உத்தரவில் ஹரியானா மாநில தேர்தல் வெற்றியை நாடு முழுவதும் உள்ள மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். அனைவரும் கொண்டாட்டத்தில் ஈடுபட வேண்டும். அதே நேரத்தில் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஹரியானாவில் எது போன்ற வெற்றியை பெற்றிருக்கிறோம், இதே வெற்றிதான் தொடர வேண்டும் எனவும், கடந்த முறை எப்படி கூட்டணி பலத்தினால் ஆட்சி அமைத்தோமோ அதே போன்றுதான் இப்போது தனி பெரும்பான்மையுடன் ஹரியானாவில் தனித்து வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே 2029 தேர்தலிலும் இப்போது தனி பெரும்பான்மை இல்லாத பாஜக அடுத்த முறை தடம் மாற வேண்டும் எனவும், தனி பெரும்பான்மையுடன் மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறாரா. மேலும் உறுப்பினர் சேர்க்கை ரிப்போர்ட்டை அனுப்ப வேண்டும் எனவும், குறிப்பாக பல மாநிலங்களில் முக்கிய தலைவர்கள் உறுப்பினர் சேர்க்கையில் சுணக்கம் காட்டி வருவதால் அவர்கள் குறித்த ரிப்போர்ட்டையும் மோடி கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் வெளியான அடுத்த நொடியே தேர்தல் வெற்றி கொண்டாட்டம் மட்டுமல்லாமல் அடுத்த தேர்தலில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை நோக்கி மோடி நேரடியாக தனது கவனத்தை செலுத்தி இருப்பது தொடர்ந்து பாஜக ஏன் வெற்றி பெறுகிறது, காங்கிரஸ் ஏன் தோல்வி அடைகிறது என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.